தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுத்து வழிபாடு செய்கிறது என்ன காரணம், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே பால் அபிஷேகம் செய்து தெய்வங்களை நாம் குளிர்ச்சிப்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்களுடைய மனம் குளிர்ந்து நமக்கு வரம் தருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அம்பிகைக்கும் ஆறுமுக பெருமானுக்கும் நேர்த்திக்கடனாக பால் குடம் எடுக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கமாக இருந்துட்டு வருது. இது போல நேர்த்திக்கடன்கள் வாயிலாக நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துயரங்கள்ல இருந்து விடுபட இந்த பால்குட வழிபாடு நமக்கு உறுதுணையா இருக்கும். பாலானது வெண்மை நிறமுடையது. நம்முடைய பழகுறவங்களுடைய மனமும் வெள்ளை மனம் படைத்தவர்களாக அமைந்து நமக்கு வெற்றியை தேடி தர வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பரிகாரம் இது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த பால் அபிஷேகம் செய்து தெய்வங்களை நாம் குளிர்ச்சிப்படுத்தினால் மனம் குளிர்ந்து வரம் தரும் என்பதும் நம்பிக்கை. ஒருவன் பால் குடம் எடுக்கிறேன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அதனை செய்கின்ற போது குடத்தை சுத்தம் செய்வது போல தனது மனத்தையும் சுத்தப்படுத்துகிறான். அதனை பக்தியுடன் தனது சிரசின் மீது வைத்துக்கொண்டு தன்னை மறந்த நிலையில் ஆலயத்துக்கு செல்கிறான். இதனை தத்துவ ரீதியாக பார்க்கின்ற போது குடம் என்றால் மனித சரீரம், கீழே போட்டால் குடம் உடைந்து விடும், மனது கெட்டால் மனிதன் அழிந்து விடுவான். இப்படி பால் குடம் எடுக்கிற பக்தனுக்கு ஆண்டவனுக்காக வேண்டிக் கொண்ட பிரார்த்தனை என்ற சத்தும், அதனை சுமப்பதால் ஏற்படும் சித்தும், அபிஷேகத்தால் ஏற்பட்ட திருப்தி என்ற ஆனந்தமும் கிடைக்கிறது. இது அவன் நினைத்துள்ள நல்ல எண்ணங்களை நல்ல காரியங்களாக நடத்தி வைத்து விடுகிறது. இந்த தத்துவ ரீதியாகத்தான் நாம பால் குடம் எடுத்து வழிபாடு செய்கிறோம். நாளை தைப்பூசம், நாம எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்த அற்புதமான நாள் நாளைக்கு வரப்போகுது. பெரும்பாலும் 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, 21 நாட்கள் அல்லது 11 நாட்கள் அல்லது 6 தினங்கள் விரதம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை தைப்பூசம் அன்று காலை விரதம் ஆரம்பிச்சு அன்னைக்கு மாலையில விரதத்தை முடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த பால் கொட வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தைப்பூசம் அப்படின்னாலே நமக்கு 3 விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரணும். ஒன்று காவடி, இன்னொன்று பால் குடம், இன்னொன்று பாத யாத்திரை. இந்த காவடி, பால் குடம் இதை இரண்டையும் சுமந்து பாத யாத்திரையாகவே சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுதான் இந்த தைப்பூசத்தில் நாம் முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. தைப்பூசத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்கேன். நாளைக்கு கண்டிப்பாக உங்களுடைய பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கே பால் குடம் எடுத்துட்டு போங்க. அந்தந்த கோவில்ல என்ன நேரத்துல பால் குட அபிஷேகம் செய்யறாங்கன்னு கேட்டு வச்சுக்கோங்க. கேட்டுக்கிட்டு இந்த பால் குட அபிஷேகம் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது இந்த பால் குட வழிபாடு, பால் குட அபிஷேகம். குறிப்பாக பாத யாத்திரையாக செல்வது அப்படிங்கிறது உயர்ந்த நிலையை தரக்கூடியது. முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த பால் குடம் எடுத்துட்டு பாத யாத்திரையா போய் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது தான். அந்த பாத யாத்திரையின் போது ஒவ்வொரு நிமிடமும் முருகப்பெருமானை நினைச்சிட்டே இருக்கணும். வேற எந்த சிந்தனையும் நமக்கு இருக்கக்கூடாது. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் பால் குடமோ அல்லது காவடியோ எடுத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் முருகனையே நினைத்து கொண்டு அவன் நினைவாலே அவனுடைய பாடல்களை பாடிக்கொண்டு ஆடியும் பாடியும் செல்வார்கள்.
போது.
அதுபோல நம்மளால செய்ய முடியல அப்படின்னாலும் கூட முருகப்பெருமானை நினைச்சு அரோகரா கோஷத்துடன் இந்த பால் குடமானது அவனோட திருக்கோவிலுக்கு போகணும். வழியில வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, வேற எந்த ஒரு பேச்சுக்கும் அங்க இடம் இருக்கக்கூடாது. பால் குடம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏதோ 1 லிட்டர் பால் வாங்கி தலையில வச்சு சுமந்து எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பால் குடம் எடுக்கணும் அப்படின்னா அதற்கு பரிபூரண பக்தி இருக்கணும், இறைவனுடைய அருள் இருக்கணும். இந்த பால் குடம் அப்படிங்கிறது 2 தெய்வங்களுக்கு ரொம்ப விசேஷம். நான் முன்னமே சொன்ன மாதிரி கந்த பெருமானுக்கும் தாயாருக்கும் மிகவும் விசேஷமானது இந்த பால்குட அபிஷேகம். பொதுவாகவே முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே அன்னை பார்வதி தேவியின் அருளை பரிபூரணமாக பெறலாம். அப்படி ஒரு அருள் முருகப்பெருமான் நமக்கு வழங்குவார். அதனால இந்த பால்குட அபிஷேகம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம்னு நினைச்சிட்டு சும்மா எல்லாரும் எடுக்கிறாங்கன்னு சொல்லி எடுத்துறாதீங்க. இந்த பால் குடம் எடுக்கணும் அப்படின்னா சில விதிமுறைகள் இருக்கு, அதையெல்லாம் பின்பற்றி வழிபாடு செய்யுங்க. எல்லாருக்கும் தெரியும் பால் குடம் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது. கோவில்கள்லேயே அதுக்கான விதிமுறையும் சொல்லப்படும். நீங்க வந்து முன்கூட்டியே நீங்க அந்த கோவில்ல சொல்லி வச்சீங்க அப்படின்னா அந்த பால் குடத்திற்கான ஏற்பாடுகள் செஞ்சு கொடுப்பாங்க. கண்டிப்பா உங்க பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு இந்த பால் குட வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதம். எந்த நேரம் அவங்க சொல்லியிருக்காங்களோ அந்த நேரத்திற்கு ஏத்தாற் போல பால் குடம் வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டு அரோகரா கோஷத்தோட முருகப்பெருமானையே நினைச்சு இந்த பால் குடம் எடுத்துட்டு போங்க. அது மட்டும் இல்லை, நாளையோட இந்த தைப்பூச விரதமும் முடிவுக்கு வருது. நம்ம இத்தனை நாட்கள் முருகப்பெருமானை நினைச்சு உள்ளன்போடு அவன் திருவருளுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். எல்லாருடைய வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். அதனால இந்த 48 நாட்களுக்குள்ள நான் வேண்டின விஷயம் நடக்கலையே, இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு எந்த விஷயமும் நீங்க யோசிக்க வேணாம். நம்ம இந்த விரதம் அப்படிங்கிறது இருந்துட்டோம், முருகப்பெருமான் கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லிட்டோம், அவன் நம்ம பார்த்துப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையை அவன் மேலே வச்சுட்டோம். அதனால நீங்கள் அதை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாமல் நாளைக்கு முழுவதும் முருகப்பெருமானின் நம்பிக்கையோ, முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைங்க. அதாவது இத்தனை நாட்கள் விரதத்தின் போது நீங்கள் என்னென்னவெல்லாம் கேட்டிருக்கலாம், ஆனால் நாளைய தினம் தைப்பூச தினத்தன்று மட்டும் முருகப்பெருமானையே நினச்சி அந்த நாள் முழுக்க முருகன் துதி மட்டும் பாடுங்க. ஏன்னா தைப்பூசம் அப்படிங்கிறது முருகனுக்கு எவ்வளவு சிறப்பான விஷயம் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம். எல்லா பதிவுகள்லையும் நான் அந்த தைப்பூச விரதத்தை பற்றின சிறப்புகள் சொல்லியிருக்கேன். அதோடு தைப்பூசம் அன்று சிவபெருமானையும் தாயார் பார்வதி தேவியும் நினைத்து வழிபாடு செய்வது கூடுதல் விசேஷமானது.
நாளைக்கு தினம் தைப்பூசம் பால் குடம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பால் குடம் எடுக்கும் பட்சத்தில் அன்றைய நாள் முழுக்க விரதம் இருந்து பால் குடம் எடுத்து முருகப்பெருமானை உள்ளன்போடு வணங்குங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படும். முருகப்பெருமான் நம்முடைய வினைகளை போக்க வல்லவர். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று பெயர் சொன்னால் கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர் தன்னுடைய திருமுருகாற்றுப்படையிலே குறிப்பிட்டுள்ளார். அதாவது முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு, முருகப்பெருமானை நினைத்து முருகான்னு சொல்லி நெத்தியில திருநீறு வைப்பவர்களுக்கு முருகப்பெருமானே சேவகனாக வருவாராம். முருகப்பெருமான் அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக சேவகனாக வருவார் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். அந்த போல நம்முடைய வாழ்க்கையின் வினைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஏன்னா வினை பயனாகத்தான் இந்த பிறவியை நாம் எடுத்திருக்கிறோம். அந்த வினை எதுவாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அந்த வினை முழுவதுமாக அகற்றப்படும். முருகப்பெருமானே துணை நிற்பார். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வேறறுப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த தைப்பூச திருநாளிலே முருகப்பெருமான் அருள் எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.